தான் தாய்கிட்ட போகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. காளி தேவியை பார்த்தாலே பயப்படுற காரணம் தான். அது வந்து ஹை வால்டேஜ், கிட்ட நெருங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அது கிட்ட நெருங்கணும் அப்படின்னா சில எக்யூப்மெண்ட் வச்சு நெருங்கலாம். என்ன எக்யூப்மெண்ட்னா அன்பு அப்படிங்கிற இந்த எக்யூப்மெண்ட் தான். அந்த அன்பு அப்படிங்கிற அந்த எக்யூப்மெண்ட்டை பரிசுத்தமாக நீங்கள் தாய்கிட்ட கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. உங்களை விட அடிச்சுக்க முடியாத ஆள் யாரும் இல்லை. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், இந்த அன்பு வந்ததுக்கப்புறம், தாய் உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் ஆணவம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று எட்டி பார்க்கும். அந்த ஆணவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழிக்கும் போது தாய் உண்மையான காளி ரூபத்தை எடுப்பாள். அதனால் அந்த ஆணவம் அப்படிங்கிற அந்த ரூபத்தை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வராமல் இருக்கணும். அதுக்கு முதல் முதல்ல சொல்லி போடணும்னா பிள்ளையார், பிள்ளையாருக்கு அடுத்தது உங்கள் குலதெய்வம். உங்கள் குலதெய்வத்தை.